அந்த நிலங்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு இருந்தும் நான் வாங்கவில்லை. காரணம், அந்த நிலங்களை எல்லாம் நான் வாங்கியிருந்தால் நானும் எனது பிள்ளைகள் மட்டும்தான் இந்த ஊரில் இருந்திருப்போம். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கு விசேட அதிதியாக வருவது இந்த ஆர் எச் ஆர் முதலியார் லெப்பை அவர்கள்.
அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது அடுத்த சமூகங்களோட, குறிப்பாக சிங்கள சிங்கள சமூகத்தினர் ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். மாதங்கம் நிகழ்ச்சி கடந்த இரண்டு வருடங்காலாக மக்களின் மனக்குமரலை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாக வெளிப்பட்டு வருகின்றது. இன்று நாங்கள் எங்களுடைய மனக்குமரலை வெளிப்படுத்த இருக்கின்றோம். ஏனென்றால் முஸ்லிம் சமூகத்திலே நிறைய ஆளுமைகள், முன்னோடிகள், முன்னோர்கள் இருந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களை தாங்கள் ஒரு பிரசித்தமான ஒரு தலைமையாக இருந்ததை விட அவர்கள் இருந்த ஊர்களை கட்டியெழுப்பிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் கட்டியெழுப்பிய அஸ்திவாரத்திலிருந்து பல ஊர்கள் இன்று தலை நிமிர்ந்து எழும்பியிருக்கின்றன. அவர்களே சமூகம் மறந்துவிடக்கூடாது என்ற மனக்குமரலை இன்று நாங்கள் வெளிப்படுத்தவிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று வல்லவ குருநாகல் வல்லவ பிரதேசத்தில் உள்ள ஹதிரவலான என்ற கிராமத்தை கட்டியெழுப்பி ஒரு சிற்பியை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தவிருக்கின்றோம். அதனை எங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக ஜமாலுதீன் கஃபூரி அவர்களை நாங்கள் இன்று கலையத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆளுமை பற்றி எங்களுடைய புதிய தலைமுறைக்கு சொல்லப்பட வேண்டும் என்பது முக்கியமான விடயம் என்பதோடு இவரை பற்றி சமூகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது அதை விட முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே ஹதிரவலான என்ற இந்த கிராமம் குருநாகல் மாவட்டத்தில் சிங்கள கிராமங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற ஒரு முஸ்லிம் கிராமம், மிகவும் செழிப்பாக இருக்கின்ற ஒரு முஸ்லிம் கிராமம். அங்கு விவசாயமாக தென்னை கூடுதலாக பயிரிடப்படுகின்றது. கொழும்பிலிருந்து நிறைய முதலீட்டாளர்கள் அங்கு போய் தென்னந்தோப்பு வாங்கி அங்கே முதலீடு செய்திருக்கின்றார்கள். இந்தியர்கள் அங்கு வந்து குடியேறி அங்கு பாடசாலைகள் உருவாக்குவதிலும் கூட அவர்கள் முன்னோடியாக இருந்திருக்கின்றார்கள். கதிர ஹதிரவலான என்ற கிராமத்துடைய ஆரம்பம் நான் நினைக்கின்றேன் ஆயிரத்தி எண்ணூறுகளையும் தாண்டி செல்கின்ற ஒரு வரலாறு அந்த கிராமங்களுக்கு கிராமத்துக்கு இருக்கிறது நினைக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் இன்று பேசப்போகின்ற OL Mudaliar லெப்பை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறந்த ஒரு மகான். அவருடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அதை விட முற்பட்ட காலங்களிலே முஸ்லிம்கள் அங்கு பூர்வீகமாக குடியிருக்கின்றார்கள் என்பதனை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஆரம்பத்துடன் நான் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உண்மையில் இந்த ஹதிரவலான கிராமம் பற்றியும் அங்கு அதனை உருவாக்கியவர் என்று சொல்லக்கூடிய இந்த முதலியார் லெப்பையை பற்றியும் சில வார்த்தைகளை சொல்லுமாறு ஆரம்பமாக எங்களுடைய ஷேக் இம்ரான் ஜமாலுதீன் அவர்களை நான் வேண்டிக் கொள்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாய் வல் முர்சலீன். முதலில் newsnow இந்த கலையத்துக்கு நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். இவ்வாறான ஒரு அழகிய நிகழ்ச்சியில் எம்மை அழைத்து இந்த ஹதரவலான என்ற ஊரை பற்றிய அல்லது இந்த ஊரிலே வாழ்ந்து மறைந்த மாமனிதர்களுடைய சில வரலாறுகளை இளம் சமூகத்துக்கு ஞாபகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை பெற்றுத்தந்த newsnow கலையத்துக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குருநாகலில் அமைந்திருக்கும் வெல்லவ ஹதிரவலான என்ற இந்த கிராமம் கிட்டத்தட்ட ஏழு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது குருநாகல் பஜாரில் இருந்து. இந்த கிராமம் மிக அழகான ஒரு கிராமம். காரணம், ஏராளமானவர்கள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டதனால் வயல்களும் தென்னந்தோப்புகளும் அதே போன்று சுற்றி வளைத்து குளங்களும் ஆறுகளும் என்று அழகான தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு கிராமமாக இந்த ஹதரவலான என்ற கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்திலே தற்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். அதிலே சிங்கள மக்களும் இருக்கிறார்கள், தமிழர்களும் வந்து குடியேறியவர்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர் மக்களும் ஒரு பகுதியிலே வாழ்கிறார்கள். இப்படி பல்லின மக்களும் வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு கிராமம். இரண்டு ஜும்மா பள்ளி வாசல்கள் அமைந்திருக்கின்றன, இரண்டு தக்கியாக்கள் அமைந்திருக்கின்றன. அல் அஸ்ஹர் என்று ஒரு அழகான பாடசாலையும் இந்த ஊரிலே அமைந்திருக்கின்றன. இந்த ஊரிலே வாழ்ந்தவர்கள் ஆரம்ப காலத்திலே விவசாயத்தை அடிப்படையாக கொண்டதனால் அவர்கள் தூர நோக்கோடு சிந்தி சிந்தித்தார்கள். எமது பிள்ளைகளும் இவ்வாறு விவசாயத்தையே அடிப்படையாக கொண்டு செல்லக்கூடாது என்பதனால் கல்வித்துறையிலே எமது பிள்ளைகளை முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏராளமானவர்கள் தமது பிள்ளைகளை தரம் வாய்ந்த பாடசாலைகளுக்கு கொண்டு போய் சேர்த்து தற்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் ஊரிலே உலமாக்கள், வைத்தியர்கள், இன்ஜினியர்கள் என்று பல துறை சார்ந்தவர்கள் மேற்படிப்பை முடித்திருக்கிறார்கள். அதிலே விசேடமாக நான் குறிப்பிட வேண்டும், முதல் வைத்தியராக முதலாவது எமது ஊருக்கு வைத்தியராக டாக்டராக வருகிறார் இந்த ஆர்எச்ஆர் முதலியார் லெப்பை என்று சொல்லக்கூடியவருடைய பேரப்பிள்ளை டாக்டர் ரைசான் அவர்கள். அவர்கள்தான் இந்த ஊரிலே முதல் வைத்தியராகவும், இரண்டாவது வைத்தியராக இன்ஃபாஸ் அஹ்மத் என்று சொல்லக்கூடியவரும், மூன்றாவது வைத்தியராக அனீஸ் இஸ்மத் என்று சொல்லக்கூடியவரும், அதே போன்று தற்பொழுது இடைக்காலங்களில் ஒரு வக்கீல், அதாவது ஒரு லாயர், சட்டக்கலை படி படித்த ஒருவரும் ரசீம் பதுர்தீன் என்ற பெயர் கொண்ட ஒருவர் வெளியாகி இருக்கிறார். இன்னும் பல மாணவ மாணவிகள் பல பல்கலைக்கழகங்களில், பேராதனியில், அதே போன்று மொரட்டுவ அமைந்திருக்கக்கூடிய கொழும்பு பல்கலைக்கழகம், இப்படி பல பல்கலைக்கழகங்களிலும் பல துறைகளில் படித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது கிராமம், அந்த ஊர் ஒரு ஒரு கல்வித்துறையில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
இல்லை, முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயம், இந்த ஹதிரவலான ஊரிலே உருவாகிய முதலாவது ஆலிமாக ஷேக் இம்ரான் ஜமாலுதீன் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதனை சந்தோஷமாக நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். இப்படியாக பலரும் உருவாவதற்கு காரணமாக இருந்த மூல காரணமாக இருந்தவராக நாங்கள் முதலியார் லெப்பை அவர்களை கருதுகின்றோம். முதலியார் லெப்பையுடைய ஆரம்பம், அவருடைய குடும்பம், அவருடைய பின்னணி எப்படி இருந்தது என்று கொஞ்சம் சொல்ல. அவர் ஒரு பெரிய செல்வந்தராக இருந்தாரா அல்லது படித்தவராக இருந்தாரா?
ஆம் ஆம்
அந்த ஏரியா அந்த ஏரியாவில் ஒரு ஆராய்ச்சியாளராக அவர் இருந்தார் என்று நாங்கள் அறிகின்றோம்.
ஆம்
அவருடைய பெயரிலே முதலியார் என்ற பெயரும் வருகிறது. ஆகவே ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பிரமுகராக ஊரில் இருந்திருக்கின்றார் என்பதனை அவருடைய அடைமொழிகள் கூட நாங்கள் அறிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது.
கரெக்டா.
அவரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியும் என்றிருந்தால்.
ஆம். அதாவது முதலியார் லெப்பை அவர்கள் ஆர்எச்ஆர் என்று பலராலும் அழைக்கப்படக்கூடிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி இறையடி சேர்கிறார். இந்த காலகட்டத்தில் இவருடைய சாதனைகள் அல்லது இவருடைய சேவைகள் என்ன என்பதை இன்றைய இளம் சமூகம் கட்டாயம் அறிய வேண்டும். எல்லா ஊர்களிலும் எல்லா கிராமங்களிலும் சாதனையாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அடிப்படையிலே இவர்கள்தான் ஊரை ஊரிலே மிக முக்கியஸ்தர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய வரலாறுகள் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும் என்பதனால்தான் ஒரு முதல் முயற்சியாக இந்த முதலியார் லெப்பை என்ற ஆர்எச்ஆர் என்று அழைக்கப்படக்கூடிய இவருடைய வரலாற்று சுருக்கத்தை நாங்கள் இங்கு கொண்டு வந்திருக்கிறோம், மாணவ மாணவிகளுக்கும் ஊர் மக்களுக்கும் சேர்த்து. இவர்கள் ஜைனப் நாச்சியா என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து ஏழு பிள்ளைகள், ஒரு ஆண் குழந்தையும் ஆறு பெண் குழந்தைகளும் என்று ஏழு பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்த்தார்கள். இந்த பிள்ளைகளை சரியான முறையில் கல்வியை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், கல்வியில் அவர்கள் திகழ்ந்து அதாவது முன்னேற்றம் அடைய வேண்டும், தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும், கல்வி ஒன்று மட்டும்தான் சமூகத்தின் முதுகெலும்பாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்தவர். அதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தன்னுடைய பிள்ளைகளை தரம் வாய்ந்த பாடசாலைகளுக்கு கொண்டு போய் சேர்த்து தரம் வாய்ந்த பாடசாலைகளில் அந்த பிள்ளைகள் கற்று அவருடைய படிப்புகளை முடிக்கிறார்கள். அதன் பின்பு அவர்கள் அந்த பிள்ளைகளை மணம் முடித்து கொடுக்கும் பொழுது கூட மருமக்களையும் கல்வியில் அல்லது சாதனை படைத்தவர்கள், ஆளுமை மிக்கவர்களை அவர்கள் தெரிவு செய்கிறார்கள். அவருடைய முதலாவது மகளுக்கு மணமகனாக ஃபாரூக் ஜட்ஜ், ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தவர், ஃபாரூக் ஜட்ஜ் என்றால் யாருக்கும் தெரியும், அவரை மண திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள். அதே போன்று நிசார் என்று ஒரு இன்ஜினியர், கம்பளையைச் சேர்ந்தவர், அவரும் பிரபலியமாக இருந்து பல சேவைகளை செய்த ஒருவர். அதே போன்று மூன்றாவது மருமகனாக சகோதரர் மருசூக் அவர்கள் கண்டி பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்டவர், தேயிலை தோட்டங்கள் வைத்து தேயிலை விவா வியாபாரங்களில் தேர்ச்சி பெற்ற ஒருவர், தொழிலதிபராக இருந்த ஒருவர் மர்சூக் என்பவர். அதே போன்று அடுத்த மருமகன் உமர் லெப்பை என்பவர் ஒரு மருமகன்.
இவருடைய சிறப்பம்சம் என்னவென்றால், இவர் ஒரு சிங்கள சமூகத்தில் இருந்த மாணவ மாணவிகளுடைய மனதை வென்ற ஒரு ஆசிரியர்.
ஆஹா.
அரசாங்க பாடசாலையில் கல்வி கற்பித்த ஒரு ஆசிரியர். கடைசி வரை சிங்கள பாடசாலையிலே அவர் கல்வி கற்று கற்பித்துக் கொண்டிருந்தார்.
ம்ஹும்.
சிங்கள மொழி திறமையாக பேசக்கூடியவர், சிங்கள மொழியை நன்றாக கற்றவர்.
ம், ம். ம்.
எனவே அவர் செய்தின் மாஸ்டர் என்று அழைப்பார்கள் உமர் லெப்பை அவர்கள்.
ம்ஹும்.
அவர்களும் பிரபல்யமான ஒரு ஆசிரியராக கல்வித்துறையில் தான் இருந்து வந்தார்.
ம்ஹும்.
அதே போன்று இறுதியாக தற்பொழுது ஐந்தாவது மருமகனாக
ம்ஹும்.
நவாஸ் ஹாஜியார் என்ற அக்குரணையைச் சேர்ந்தவர். அவர் ஒரு பல கம்பெனிகள் நடத்தக்கூடிய ஒரு தொழிலதிபராக இருந்து வருகிறார்கள்.
ம். ம்.
அந்த மாமனாருடைய அந்த அந்த அனைத்து பொது வேலைகளையும் இன்று சமூக சேவையாளராகவும் அவர்கள் அதில் இருந்து வருகிறார்கள்.
ம். பிரபல சமூக சேவையாளராக இன்று முஸ்லிம் சமூகத்தில் பெரும் பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்.
எனவே இப்படி பிள்ளைகளையும் படிக்க வைத்ததல்லாமல் மணமக்களையும் அவ்வாறு அவர்கள் தெரிவு செய்து, இவருடைய தொழில் எவ்வாறு அமைந்திருந்தது என்றால், ஒரு ஆர்எச்ஆர் என்ற ஒரு தொழில் அந்த காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆண்டுகளிலெல்லாம் அது ஒரு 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 முற்பட்ட காலங்கள் ஒரு ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு தொழிலாக அது இருந்தது.
ம். ம். சுதந்திரத்துக்கு முற்பட்ட காலம். ம். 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 ம்.
எனவே அரசாங்கம் இவர் சொல்வதைத்தான் கேட்கும்.
ம்.
எனவே இந்த ஹத்ரவலான என்ற கிராமத்தினுடைய பாதுகாவலராக இவர்கள் இருந்திருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்ப இந்த முதலியார் லெப்பை என்பவரும் இவருடைய உடன் பிறந்த சகோதரரான சலாஹ் மஹத்யா என்று கூறக்கூடிய ஹஜ்ஜி லெப்பை என்பவர் உடன் பிறந்த இவருடைய சகோதரர்.
ம். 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 ம்.
இந்த இரண்டு பேரும் இந்த ஹத்ரவலானை என்ற கிராமத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக, கம்பீரமாக கட்டி காக்கக்கூடிய திறமை வாய்ந்த நிர்வாக திறமை வாய்ந்தவராகவும் அந்த ஊரை பாதுகாக்கக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார்கள்.
ம். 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 கட்டி காத்திருக்கிறார். ம். ம்.
நீண்ட நாட்களாக பள்ளிவாசல் நிர்வாக தலைவராகவும், அதற்கு பிறகு அவருடைய தம்பி சலாமாத்தி அவர்களும் இந்த பள்ளிவா பள்ளிவாசல் நிர்வாகத்திலே இருந்திருக்கிறார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
எனவே இவர்கள்தான் இந்த ஊரை கட்டி பாதுகாத்து எல்லா விதத்திலையும் கண்ணியமாக இந்த ஊரை வைத்திருந்தவர்கள் என்பதை நாங்கள் ஒருபோதும் மறக்க முடியாது.
ம். ம்ஹும். ஓகே.
வரலாறுகள் பேசப்பட வேண்டும், இந்த சமூகத்துக்கு சொல்லப்பட வேண்டும்.
ம்.
இவர்கள் இவர்களை ஞாபகப்படுத்துவதனால் அவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹு தாலா பல அந்தஸ்துகளை வழங்க இருக்கிறான் என்பதையும் நான் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ம். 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 நிச்சயமாக உண்மையில் மரம் பெரிதாக வளர்ந்தது வளர்ந்ததன் பின்னர் எல்லோருமே வேரை மறந்து விடுவார்கள். ஆனால் வேர் தான் மரத்தை தாங்கி பிடித்திருக்கிறது, அதுதான் மரத்தை வளரச் செய்தும் இருக்கிறது. எங்களுடைய வேர்களை தேடிய பயணத்திலே நாங்கள் உண்மை கட்டாயமாக முதலியார் லெப்பை போன்றவர்களை அறிமுகப்படுத்துவதிலே உண்மையில் ஷேக் இம்ரான் ஜமாலுதீன் அவர்கள் இந்த விடயத்தை முன்னெடுத்ததை நாங்கள் உண்மையிலேயே சந்தோஷப்படுகின்றோம். முதலியார் லெப்பை அவர்கள் இவ்வளவு தூரம் பேசப்பட்ட ஒருவர் என்ற வகையில் அவர் நான் நினைக்கின்ற சமூகத்துக்காக நிறைய சேவைகள் செய்திருப்பார். பள்ளிவாசல்களை உருவாக்குவதிலே, பாடசாலை உருவாக்குவதிலே நிறைய பணிகளை அவர் செய்திருப்பார். ஏன்னால் அவருக்கு அரசாங்கத்துக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து ஒரு அரசாங்க அதிகாரியாக செயல்பட்ட ஒருவர். இந்த வகையில் அவருடைய சமூக சேவைகளை பற்றி சமூகத்துக்கு சொல்ல முடியுமா?
அவருடைய சமூக சேவைகளை பொறுத்தவரையில் ஏராளமான வகுஃப் சொத்துக்களை சொத்துக்களை வகுஃப் செய்திருக்கிறார்கள். முதல் கட்டமாக இவருடைய திறமையை நாங்கள் சொல்ல வேண்டும். ஹதரவலான என்ற இந்த சந்தியிலிருந்து ஹிரிப்பிட்டிய என்ற பிரதேசம் செல்லும் வரை இருந்த அனைத்து வியாபாரிகள் மத்தியிலும் இவரோடு போட்டி போட முடியாத நிலைமை இருந்தது. அந்த அளவு வியாபார திறமை இருந்த ஒரு மனிதர். அப்ப இந்த வியாபார திறமை இருந்ததனால், அந்த வியாபார திறமையினால் ஹிரிப்பிட்டிய என்ற பிரதேசத்தில் ஒரு பெரும் ஒரு ஜீனத் ஸ்டோர்ஸ் என்று ஒரு பெரிய ஒரு கடையை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊரில் இருக்கக்கூடிய ஏராளமானவர்கள் இவருடைய கடையிலே வேலை செய்தவர்கள். இவருடைய அந்த கடையில வேலை செஞ்சவங்க தான் நிறைய பேர்.
அதில் சிங்கள மக்களும் இருந்திருப்பார்கள்.
சிங்கள மக்களும் இருந்தார்கள். அநேகமான முஸ்லீம்கள் ஊரில் இருக்கக்கூடிய அனைவரும் இவருடைய அந்த கடையிலே வேலைகளை செய்து அங்கிருந்து வியாபாரங்களை படித்தவர்கள்.
அதாவது ஊர் மக்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இடமாக
தொழில் வாய்ப்புக்குரிய இடமாக அது திகழ்ந்தது. அப்ப இப்படிப்பட்ட திறமை வாய்ந்த மனு இவர் இவருடைய பிற்காலத்தில் என்ன செய்றார், நிறைய சொத்துக்களை வாங்குறார். சொத்துக்களை வாங்கும் பொழுது ஒரு விடயத்தை ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் சொல்றாரு, ஊர்ல எனக்கு ஹதரவலானையில நிறைய நிலங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அந்த காலங்களிலே ம பல கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் இருந்த போதெல்லாம் மக்கள் நிலங்களை விற்றார்கள். அப்ப அந்த நிலங்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு இருந்தும் நான் வாங்கவில்லை. காரணம், அந்த நிலங்களை எல்லாம் நான் வாங்கியிருந்தால் நானும் எனது பிள்ளைகள் மட்டும்தான் இந்த ஊரில் இருந்திருப்போம்.
முக்கியமான ஒரு சிந்தனை.
அப்ப நான் நானும் எனது பிள்ளைகள் மட்டும்தான் இந்த ஊரில் இருந்திருப்போம். அதனால் நான் இந்த ஊர் மக்களை பாதுகாக்க வேண்டும், ஊரிலே மக்கள் இருக்க வேண்டும் என்பதனால் நான் அவ்வாறு நிலங்களை வாங்குவதில் போட்டி போடவில்லை. இருந்தாலும் அதிகமான சொத்துக்கள் இவருக்கு இருந்தது. அந்த சொத்துக்களினூடாக இவருடைய முதலாவது வக்ஃப் நான் நினைக்கிறேன், ஹிரிப்பிட்டிய என்ற பிரதேசத்திலே அந்த இடத்தில் பள்ளிவாசல் இருக்கவில்லை. பள்ளிவாசல் இல்லாத நிலையில் அந்த இடத்துல இவருடைய நிலத்திலேயே ஒரு பள்ளிவாசலை கட்டி வகுப் செய்கிறார். அப்ப அந்த இடத்திலே பள்ளிவாசலை உருவாக்குகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன், அல்லாஹ்வுக்காக ஒருவன் ஒரு பள்ளிவாசலை கட்டிவிட்டால் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுகின்றார் அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ஒரு பள்ளிவாசலை அவர் கட்டுகிறார். இரண்டாவது, அந்த ஹிரிப்பிட்டிய என்ற பிரதேசத்துக்கு செல்லும் வழியிலே இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் நாப்பிரித்தாவ என்ற ஒரு கிராமம். இதில் கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தைந்து குடும்பங்கள் இருக்கிறார்கள். ஒரு சிறிய ஒரு பள்ளிவாசல் இருந்தது. இதை இவர் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய சொந்த செலவில் அந்த பள்ளிவாசலை புனர் நிர்மாணம் செய்து விசாலப்படுத்தி ஒரு பெரிய பள்ளிவாசலாக இவரே கட்டி கொடுக்கிறார். இது இரண்டாவது காரியம். மூன்றாவது, நாம் இந்த ஹதரவலான என்ற ஊரில் மையவாடி இருக்கவில்லை.
பொது மையவாடி இருக்கவில்லை. எல்லா மக்களும் என்ன செய்தார்கள் என்றால் ஜனாசாக்களை தன்னுடைய வீட்டுக்கு பின்னால் அடக்கம் செய்யும் பழக்கம் தான் இருந்து வந்தது.
ம்.
எல்லா வீடுகளுக்கு பின்னும் இன்னும் ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட நிலையில் இருக்கிறது.
ஆஹா.
இந்த நிலையில் என்ன செய்தார்கள் என்றால் ஒரு மையவாடி உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில இவருடைய ஒரு வயல், அது பெரிய கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் அளவு விசாலமான ஒரு இடத்தை அவர்கள் வகுப்பு செய்கிறார்கள்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
வகுப் செய்து இது முஸ்லிம்கள் ஹத்ரவலானையில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்குமான ஒரு ஒரு வகுஃப் மையவாடி என்று அவர்கள் அதை பள்ளிவாசல் பேரிலே எழுதுகிறார்கள்.
ம்.
இந்த மையவாடியை அவர்கள் பள்ளிவாசலுக்கு எழுதினாலும் ஜனாசாக்களை அடக்கம் செய்யக்கூடிய நிலையில இருக்க இல்லை.
ம். ம்ஹும்.
ஒன்று முதலாவது பிரச்சனை என்னென்றா, அந்த ஜனாசா மையவாடிக்கு செல்வதற்கு பாதை கிடையாது.
ஆஹா.
அதனால் இவர்களுடைய முதலியார் லெப்பை ஆரச்சாருடைய மனைவி ஜெய்னப் நாச்சி அவர்கள் தனது சொந்த கா காசால் நிலத்தை வாங்கி அந்த ஜனாசா மையவாடிக்கு செல்லக்கூடிய பாதையை அவர்கள் வாங்கி வக்குப் செய்கிறார்.
ம்ஹும். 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 ம்ஹும்.
பின்புதான் இந்த மையவாடி என்ன நடக்குதுன்னா, இந்த மையவாடியை மண் போட்டு நிறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அதை அந்த நிறைக்கக்கூடிய அந்த சேவையை பிற்காலத்திலே செய்கிறார்கள்.
ம்ஹும். ம். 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 ம்ஹும்.
அதிலே மிகவும் விசேடமாக நான் ஞாபகப்படுத்த வேண்டும், பள்ளிவாசல் அல் அஸ்ஹர் பள்ளிவாசலின் தலைவராக இருந்தவர் சகோதரர் பாஜிஸ் அவர்கள், என்னுடைய நெருங்கிய நண்பன்.
ம்ஹும். ம்ஹும்.
அவருடைய தலைமைத்துவத்தில் அந்த பள்ளிவாசலுடைய அந்த ஜனாசா மையவாடி மண் போட்டு நிறைக்கும் சிறப்பான ஒரு பணி நடக்கிறது.
ம். ம்ஹும்.
அரசியல் அதிகாரங்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள்.
ம்ஹும்.
அப்பொழுது ஜனாசா சங்கத்தின் தலைவராக அல் ஹாஜி ரசூக் அவர்கள் இருக்கிறார்கள். ரசூக் என்பவர் இந்த முதலியார் ஹாஜியாருடைய உடைய பேரப்பிள்ளை, மகனின் மகன்.
ஆஹா.
அவர் ஜனாசா சங்கத்தின் தலைவராக இருக்கிறார்.
சமூக சேவை பரம்பரையா தொடர்கிறது.
பரம்பரையாக வருகிறது. அப்ப இவர்கள் இரண்டு பேரும் இணைந்து, அவர்களோடு இருந்த நிர்வாக குழுவும் இணைந்து அந்த அருமையான சேவையை செய்து அந்த மையவாடியை நிரப்பி அது தற்பொழுது அழகான தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு மையவாடியாக இருந்து கொண்டிருக்கிறது.
ம்ஹும். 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 ம்ஹும்.
எனவே இவ்வாறு இவருடைய சமூக பணி இந்த வகுப்புகளோடு மாத்திரம் இல்லாமல் ஊரிலே அன்னதானங்கள், சாப்பாடு கொடுக்கிறது ஏழைகளுக்கு, விசேட தினங்களில் வந்து சாரங்களை வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கிறது, அதே போன்று பெண்களுக்கு மூதாதையர்களுக்கு சாரிகள் போன்ற உடைகளை வாங்கி கொடுப்பதெல்லாம் இவ்வாறான அருமையான வேலைகளை ஊரிலே பல செய்திருப்பதை நாங்கள் காணலாம்.
ம். ம்ஹும். ம். ம்ஹும். ம்ஹும். ம். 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 அல்லாஹ் இவர்களை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமீன்.
உண்மையில் தான் சம்பாதித்த பணத்தை, செல்வத்தை தனக்கென்று வைத்திருக்காமல் சமூகத்துக்கு அவர்கள் வாரி வழங்கி இருக்கின்றார்கள். தனது குடும்பத்தை கட்டியெழுப்பது என்பதை தாண்டி சமூகத்தை கட்டியெழுப்புகின்ற பணியிலே அவர்கள் சிறப்புற செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதனால்தான் நாங்கள் அவர்கள் இன்றும் நினைவு கூர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் ஆர்எச்ஆர் முதலியார் லெப்பை அவர்களுடைய அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது அடுத்த சமூகங்களுடன், குறிப்பாக சிங்கள சமூகம், சிங்கள சமூகத்தினர் ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், ஒரு இணக்கமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்று வரைக்கும் அந்த பிரதேசத்திலே எந்த இனக்கலவரங்களும் வராத படி அந்த ஊர் மக்கள், முஸ்லிம் மக்கள் சிங்கள மக்களுடன், சிங்கள மக்கள் முஸ்லிம் மக்கள் இணைந்து வாழ்கின்றார்கள் என்றால் அதற்கு ஆராய்ச்சியார் முதலியார் முதலியார் லெப்பை அவர்கள் போட்ட வித்து தான் காரணம் என்று நினைக்கின்றேன். அந்த உறவை அவர்கள் எப்படி காட்டியெழுப்பினார்கள்? நான் நினைக்கின்றேன் ஹிரிப்பிட்டிய வரைக்குமான இடைப்பட்ட பிரதேசத்தில் நிறைய சிங்கள மக்கள் வாழ்ந்திருப்பார்கள்.
ம்
அவருடைய பிஸ்னஸ் எல்லாம் நிறைய சிங்கள மக்களுடன் தான் நடந்திருக்கும். இப்படியான ஒரு சமூகத்தை அவர்கள் ஒரு இணக்கமான ஒரு சமூகத்தை எப்படி கட்டியெழுப்பினார்கள்? இப்பொழுது அந்த உறவு எப்படி இருக்கிறது சிங்கள மக்களுடன்?
ஆம். மாற்று மதத்தவர்களை பொறுத்தவரையில் எமது கிராமத்தை சுற்றி இருந்த சிங்கள மக்களோடு ஒரு அருமையான ஒரு உறவை பேணக்கூடிய ஒரு மனிதராக இவர் இருந்திருக்கிறார். அதிலே முதலாவது விடயமாக அவருடைய தனிப்பட்ட ஒரு ஒரு செயலாளராக, ஒரு செக்ரட்டரியாக கூட நாம் சொல்லலாம், ஹிதிஹாமி முதியான்சிலாகே திலகரத்ன என்பவர் தான் இருந்திருக்கிறார். இவருக்குத்தான் இவருடைய எல்லா ரகசியங்களும் தெரியும். எல்லா ப சொந்த விஷயங்களையும் அறிந்திருந்த ஒருவர். தமது பிள்ளைகளை விட எல்லா விடயங்களையும் போய் கேட்க வேண்டுமானால் அவரிடம் போய் கேட்பார்கள். வாப்பா என்ன செஞ்சாங்க, வாப்பா எப்படி எடுத்திருக்கிறாங்க, வாப்பா எந்த இடத்துல நிலம் வாங்கினாங்கன்ற விஷயங்களை எல்லாமே இந்த திலகரத்ன என்பவரிடம் அவர்தான் அவருடைய முக்கிய நம்பிக்கையாளராக இருந்திருக்கிறார்.
அவர்தான் அறிந்து வைத்திருக்கிறார்.
இன்றும் அவர் செய்த கடையை இவரா இவரே வாங்கிவிட்டு அந்த கடையிலே முதலியார் லெப்பை ஆரச்சாருடைய போட்டோவை தொங்கவிட்டு அது ஒரு கௌரவமாக இன்றும் பாதுகாத்து வரக்கூடிய வழக்கம் அவருக்கு சிறந்த அடையாளமாக இருக்கிறது.
சமூக நல்லிணக்கத்துக்கான சிறந்த அடையாளமாக
எனவே இப்படி இருந்த இவர், அந்த திலகரத்ன என்பவர் சொல்கிறார், சிங்கள மக்களோடு இருந்த உறவு எப்படி என்றால், சிங்கள மக்களுடைய எந்த விசேடமான நிகழ்வாக இருந்தாலும், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கு விசேட அதிதியாக வருவது இந்த ஆர்எச்ஆர் முதலியார் லெப்பை அவர்கள்.
ம் ம்
இவர்தான் அங்கு அழைக்கப்படுவார். விசேட தினங்களில் அன்னதானங்கள் கொடுப்பார்.
ம்
வெள்ளவையில் அமைந்திருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு தன்னால் முடிந்த உதவிகளை கொடுத்து வந்தார்.
ம் ம்
அப்ப எப் இந்த விதமாக அவர்களோடு உறவை பேணிக் கொண்டு இருந்தார்கள்.
ம்
சில சிங்கள மக்கள் வந்து சில நேரங்களில் யாராவது இறந்து போனால் வந்து முறையிடுவார்களாம், உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்று கேட்டு உடனடியாக போய் அவர்களுக்கு உதவி செய்வார்கள்.
ம்
சில நேரங்களில் அவர்களுடைய அன்னதானங்களுக்கெல்லாம் அரிசிகளை வாங்கி கொடுத்து அவர்களுடைய அந்த அன்னதான இதுகளை பங்கேற்பார்கள்.
ம்
இப்படி நிறைய அந்த சிங்கள மக்களோடு இருந்த தொடர்பை அவர்கள் வளர்த்து கொண்டு வந்தார்கள். இன்றும் அவருடைய பெயர் கூறப்படும் பொழுது அந்த சிங்கள மக்கள் அவர் ஒரு புனிதமான மனிதர், அவர் ஒரு நல்ல மனிதர் என்ற அந்த பெயர் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருவதை நாங்கள் காண்கிறோம்.
ம் ம். ம்.
அப்போ இந்த ஆர்எச்ஆர் முதலியார் லெப்பை அவர்கள் எப்படி முஸ்லீம் சமூகத்துக்கு, முஸ்லீம்களுக்கு, ஹதரவலானையிலே உள்ளவர்களுக்கு சேவைகளை செய்தார்களோ, எந்த அளவென்றால், நான் ஏற்கனவே நான் நீங்கள் அறிமுகத்திலே சொன்னீர்கள், இந்தியர்கள் இங்கு வந்தார்கள்.
ம். ம்.
நமது ஊருக்கு இந்தியர்கள் வந்து வியாபாரம் செய்தார்கள். அங்கு வெள்ளவையிலே இருந்த இந்தியாவிலே இருந்து வந்தவர்களை அணுகித்தான் இந்த ஆர்எச்ஆர் முதலியார் லெப்பை என்பவரும் சலாஹ் மஹத்யா என்று சொல்லக்கூடியவரும் அவரோடு இணைந்து இன்னும் பல சகோதரர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
நான் நினைக்கிறேன் அந்த பாடசாலையும் பள்ளிவாசலும் உருவாகுவதற்கு மிக முக்கியமாக இருந்தவர்கள் இந்த ஆர்எச்ஆர் முதலியார் லெப்பையோடு இணைந்து அவருடைய தம்பி சலாஹ் மஹத்யா அவர்கள், அதே போன்று நைனா லெப்பை அவர்கள், நைனா முகமது என்று அழைக்கப்படக்கூடியவர், ஜமால்தீன் என்று ஜமாலப்பா என்று அழைக்கப்படக்கூடியவர், இப்ராஹிம் சாஹிப் என்று அழைக்கக்கூடியவர், நைனா முகம்மது, சின்ன லெப்பை என்று இவ்வாறான ஒரு குழு அவரோடு இணைந்துதான் இந்த பாடசாலையை கூட உருவாக்கினார்கள்.
ம். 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 ம்ஹும். ம்ஹும்.
அது தனிப்பட்ட வரலாறு.
ம்ஹும்.
அப்போ இந்த முஸ்லீம்களுடைய பள்ளிவாசலை உருவாக்குவதற்கும் இவர்களுடைய அந்த பள்ளிவாசலை புனர்நிர்மாணம் செய்து கட்டுவதற்கும் இவருடைய பண உதவியை கொடுத்து அந்த பள்ளிவாசலை செய்திருக்கிறார்கள்.
ம். ம்ஹும்.
பாடசாலையை பொறுத்தவரையிலும் ஒரு கட்டத்தில் நான் நினைக்கிறேன் தற்பொழுது அதிபராக இருக்கக்கூடியவர், அன்ற காலங்களில் ஆசிரியராக கடமையாற்றியவர், அவர் சொல்கிறார், எங்களுடைய பாடசாலையில் கழிவறை இருக்கவில்லை,
ம். ம். ம்ஹும்.
ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் சிரமப்பட்டார்கள், காடுகளுக்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றினார்கள்.
ம்ஹும்.
எனவே இவர்களுக்கு கழிவறை இருக்கவில்லை.
ம்ஹும்.
அதனால் உடனடியாக இவரிடம் சொன்ன பொழுது பாடசாலைக்கு சென்று பார்த்து அங்கு உடனடியாக அந்த தேவையை நீங்கள் செய்யுங்கள் என்று தன்னால் முடிந்த உதவிகளை செய்திருக்கிறார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
எனவே சிங்கள சமூகத்துக்கும் இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு எவ்வாறு சேவைகளை செய்தார்களோ, எவ்வாறு உதவி உபகாரங்களை செய்தார்களோ, அதே போன்று அந்த சிங்கள மக்களுக்கும் அவர்களுடைய தேவைகளை உணர்ந்து அந்த உதவிகளை பல சந்தர்ப்பங்களில் அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
நீங்கள் கடைசியாக சொன்ன விடயம் உண்மையில் முக்கியமானது. ஆஹ் எங்களுடைய மூதாதையர்கள் சிங்களவர் முஸ்லிம்கள் என்ற பேதம் பார்க்காமல் அவர்கள் பணி செய்திருக்கின்றார்கள், உதவி செய்திருக்கின்றார்கள், சேவை செய்திருக்கின்றார்கள். இதற்கு முக்கியமான காரணம் குருநாகல் மா மாவட்டம் என்று சொல்கின்ற பொழுது, குருநாகல் ராஜ்யம் இருந்த பொழுது முஸ்லிம்கள் அங்கே மன்னராக ஒரே ஒரு முஸ்லிம் மன்னர் என்று பேசப்படுகின்றவர் கூட அங்குதான் மன்னராக இருந்ததாக வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அங்கிருந்த முஸ்லிம்கள் சிங்கள மன்னர்களுக்கு மிகவும் ஒத்தாசையாக இருந்து அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள் என்பதும் வரலாறு சொல்கின்ற விடயம்.
நிச்சயமா
அந்த வரலாற்று தொடராகத்தான் நாங்கள் ஆராய்ச்சி ஆராய்ச்சியார் முதலியார் லெப்பை அவர்களுடைய பணிகளை பார்க்கின்றோம். இந்த வகையிலே நாங்கள் உண்மையில் எங்களுடைய ஷேக் இம்ரான் ஜமாலுதீன் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எங்களது மனக்குமரலாக நாங்கள் வெளிப்படுத்துகின்ற விடயம் முஸ்லிம் சமூகத்துடைய இந்த முதுசங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், முஸ்லிம் சமூகத்துடைய வரலாறுகள் சொல்லப்பட வேண்டும். இந்த வரலாறு திர திரட்டுகின்ற பணியின் ஆரம்ப கட்டமாக இம்ரான் ஜலாலுதீன் மௌலவி ஷேக் அவர்கள் இன்று முன்னெடுத்த இந்த விடயம் வர வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய ஆதங்கமாக நாங்கள் சொல்லி வைக்கின்றோம். இனி திரவலான மக்கள் தங்களுடைய வரலாற்றை திரட்டுகின்ற பணியை தொடர வேண்டும். இதிலிருந்து அவர்களுடைய பணி ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் ஆதங்கப்படுகின்றோம் என்பதனை கூறி இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடன் கலந்து கொண்டு அருமையான விஷயங்களை, வரலாற்று தகவல்களை, முக்கியமாக பகிரப்பட வேண்டிய விடயங்களை ஆதாரபூர்வமாக முன்வைத்த ஷேக் இம்ரான் ஜமாலுதீன் அவருக்கு நன்றிகளை கூறி நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.